எவ்வளவு பராக்கிரமம் இருக்குமோ அது தன்னுடைய நெஞ்சுரத்தில் காட்டி அழகாக மணிமங்கல மாலைகள் கழுத்துல ஆபரணங்கள் தொங்குகிறது.
98ஆ எந்த நம்பருக்கு?
திருமாங்கல்யம் வைரத்தாலி அழகாக கழுத்துல இருந்து அப்படியே அம்மாவுடைய மணிக்கழுத்து தெரிகிறது.
7093.
அவளுடைய முகமானது பௌர்ணமி நிலவை போல மஞ்சள் முகத்தழகி பொன்னழகி அற்புதமாக இங்கே பொன்னால் ஆன மேனியாக அற்புதமாக தெரிகிறார். அவருடைய மணிமகுடத்திலே நவரத்னங்கள் பதிக்கப்பட்டு அற்புதமாக சிரசிலே மிக அற்புதமான ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டிருக்கிறது. அவளுடைய காதிலே கம்மல் அழகாக தொங்குகிறது, ஆடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய வலிமையான தோள்களில் மலர் மாலைகள் சாத்துபடியாக இருக்கிறது. அற்புதமான திருக்கரங்களிலே வாள், கேடயம், கட்கம், கபாலம், திரிசூலம், உடுக்கை, டமருகம் இப்படி எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு மகாவாராகியாக அற்புதமாக விஸ்வரூப தரிசனத்தோடு இங்கே பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் அற்புதமான இந்த திருமலர் பாதத்திற்கே மஞ்சளால் தயாரிக்கப்பட்ட அற்புதமான இந்த தாழம்பு குங்குமத்தை பக்தர்களுடைய நலனுக்காகவும் அவருடைய மாங்கல்ய பலத்திற்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் இந்த ஆலயத்தின் சாநித்தியத்திற்காகவும் இப்பொழுது லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரமானது இப்பொழுது பாராயணம் பண்ண இருக்கிறோம். அம்மா ஆச்சாரம் உழையக்கூடாது, பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்து கையில வாங்குமா, பொறுமையாக இருந்து அம்பாள் பரிபூர்ணமாக எழுந்தருள வேண்டும் என்று திருவாக்கை எதிர்பார்த்து மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய அருள்வாக்கை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புத்தாண்டு அற்புதமான பலனை அளிக்க வேண்டி அம்பாவுடைய திருநாமமானது இப்பொழுது பாராயணம்.